இப்போ பெருவிடை குஞ்சு சிறுவிடை குஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம்னா, என்ன peruvidai kozhi பார்த்தோம்னா சேவல் 3.5 கிலோ 4 கிலோ பக்கம் வளரணும், விடை 2-2.5 கிலோ பக்கம் வளரணும். சிறுவிடைன்றது வச்சு 18 முட்டையும் 18 குஞ்சு பறிக்கணும். அது அதிகமாக குஞ்சு நிறைய காப்பாற்றணும், நிறைய லாபம் கிடைக்கணும். புதுசாக நாடுகள் வளர்க்குறவங்க வந்து நிறைய பேர் வந்து அனுபவம் இல்லாமல் வந்துட்டு இருக்காங்க. அனுபவம் இல்லாதவங்களை என்ன பண்ணணும், அவங்க எங்கள் ஃபார்முக்கு வர வச்சு நாங்கள் கோழி எப்படி வளர்க்குறோம், எப்படி மெடிசன் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து அதே மாதிரி அவங்களுக்கு வந்து கோழி வளர்க்கும் போது எதனா ப்ராப்ளம் வந்தால் கோழி அதிகமாக நாங்கள் போய் பார்ப்போம். இந்த வருஷம் வந்து பழைய கஸ்டமர் நம்ம கஸ்டமர்ல வந்து கோழி கேட்டுட்டு இருக்காங்கன்னா அவங்க வந்து கோழி வளர்த்து கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 5 குஞ்சு வேணும்னா கூட வந்து எடுத்துக்கலாம்னா 5000 குஞ்சு வேணும்னா கொடுத்துட்டு இருக்கணும். பெருவிடை ஒரு ரேட்டு, சிறுவிடை ஒரு ரேட்னா. ஆனால் டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம்னா அது பிரச்சனை கிடையாதுண்ணா. அதர் ஸ்டேட் வந்து கர்நாடகா கொடுத்துட்ருக்கோம், ஆந்திரா கொடுத்துட்ருக்கோம், கேரளா கொடுத்துட்ருக்கோம்.
பண்ணை வீடு நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தருமபுரி மாவட்டத்துல 25 வருஷமா கோழி குஞ்சு வளர்த்துன்னு இருக்க ஒரு நண்பருடைய வீட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். அதாவது அவருடைய அப்பா 25 வருஷமா கோழி குஞ்சு வளர்த்துன்னு இருக்காரு. இவர் வந்து காலேஜ் படிக்கும்போது பார்ட் டைமா அப்பா கூட ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தவர். இப்போ சொந்தமா ஒரு 5 வருஷமா கோழி குஞ்சுங்க பெருவிடை சிறுவிடை இந்த ரெண்டு ரகத்தை இறக்குமதி பண்ணி வளர்த்து விற்பனை பண்ணிட்டு இருக்காரு. இவர் எதுக்காக இந்த ரெண்டு ரகத்தை மட்டும் வளர்த்து விற்பனை பண்றாரு? அது மட்டும் இல்லாம இவர்கிட்ட கோழி குஞ்சு வேணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் எவ்வளவு கோழி குஞ்சு இருந்து அதிகபட்சம் எவ்வளவு கோழி குஞ்சு வரைக்கும் கிடைக்கும், புதுசா பண்ண வைக்கக்கூடியவங்களுக்கு இவர் எந்த மாதிரிலாம் சப்போர்ட் பண்றாரு, அது மட்டும் இல்லாம இந்த கோழி குஞ்சு எவ்வளவு தூரம் டிரான்ஸ்போர்ட் பண்ணுவாரு, டிரான்ஸ்போர்ட் அவைலபிளா இருக்கா, அதை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். நாட்டுக்கோழி வளர்க்கணும் அப்படின்னு ஆர்வத்தோடு இருக்க உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோ கூட போலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம பண்ணை வீட்டுக்குள்ள வரணும்னு நினைச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காலிங் பெல் தட்டிட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
நான் உங்களை பத்தி நம்ம பண்ணையை பத்தி கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கணும்னா.
அண்ணா என் பேர் விக்னேஷ்குமார்ண்ணா. நான் தருமபுரி மாவட்டம் நல்லமர் தாலுக்காவில் இருக்கிற MKS நகரில் இருக்கிறேண்ணா. இந்த தொழில் நாங்கள் இப்போ தான் பண்ணிட்டு இருக்கோம். அப்பா வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் மேலே பண்ணிட்டு இருக்காரு. நான் ஒரு 5 வருஷமா உள்ள வந்துட்டு இருக்கேண்ணா.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்கன்னா?
நான் வந்து ட்ரிபிள் முடிச்சிருக்கேண்ணா.
ட்ரிபிள் முடிச்சிருக்கீங்க. நீங்க வெளியே நிறைய இடத்துக்கு வேலைக்கு போனா நல்ல சம்பளம் கிடைக்கும். அதை விட்டு எதுக்காக இந்த கோழி குஞ்சு பண்ணீங்க?
ஆனால் கம்பெனி சைடு போனால் மாதம் 5 சம்பளம் தந்தாங்க. அந்த சம்பளம் வந்து இங்கே டிரான்ஸ்போர்ட்டுக்கு நம்ம செலவுக்கு செட் ஆகலாம். அப்போ கூட அந்த இன்கம் பார்ட் டைம் ஜாப் பார்க்கும்போது அந்த இன்கம் வாங்கிட்டு இருந்தேன். அதே நம்ம ஃபுல் டைம் பண்ணக்கூடாது, அப்பா கூட இருக்கலாமே சொல்லிட்டு அப்பா தொழில் எடுத்து அப்பா கூட வந்து பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகேண்ணா, நீங்க இந்த ஃபீல்டுக்குள்ள வரணுன்ற ஆர்வத்துல வந்தீங்க. இப்போ நீங்க எந்த மாதிரிலாம் கோழிங்க கொடுத்துட்டு இருக்கீங்க?
இப்போ peruvidai குஞ்சு சிறுவிடை குஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன்னா,
நிறைய ரக கோழிங்கெல்லாம் இருக்குது. நீங்க எது எதாவது மெயினா இந்த பெருவிடை சிறுவிடை கோழி குஞ்சு மட்டும் விற்பனை பண்றீங்க?
நான் மக்கள் அதிகமாக விரும்புறது பெருவிடை சிறுவிடை மட்டும் தான் விரும்பிட்டு இருக்காங்கண்ணா. எல்லா கோழி வச்சிருக்காங்க, அதிகமாக இதுதான் ரொம்ப வந்து விரும்பி வாங்கிட்டு இருக்காங்க. அதனால இது பண்ணிட்டு இருக்காங்கண்ணா.
சரி, ஓகேண்ணா. பெரும்பாலும் இந்த நாட்டுக்கோழி இல்ல பெருவிடை அப்படிங்கிற மாதிரி கோழி வளர்க்குறவங்க வந்து பெரிய பெரிய கோழிகளை தான் வளர்த்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க எதுக்காக இந்த கோழி குஞ்சு வாங்கி வளர்த்து விற்கணும்?
இப்போ புதுசாக பண்ண வைக்கிறாங்கன்னா ஒரு நாள் குஞ்சு வாங்கி வந்து கரெக்டான வேக்சின் கொடுத்து கோழி பாதுகாப்பு பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா அவங்க வருஷம் அவங்க என்னன்னா ஒரு மாதம் 2 மாதம் கொஞ்சம் எதிர்பார்க்குறாங்க. அதனால் ஒரு நாள் குஞ்சு வாங்கி வளர்த்து அதை பர்டிகுலர் என்ன வேக்சின் அந்த வேக்சின் போட்டு ஒரு மாதம் 40 நாள் குஞ்சு அந்த குஞ்சு வந்து அவங்க சேல் பண்ணிட்டு இருக்கணும்.
அது வந்து எந்த சைடில் அதிகமா விருப்பப்பட்டு வாங்குறாங்க? அது மட்டும் இல்லாம இந்த கோழிங்க எவ்வளவு வெயிட் வரும், அதுக்கு இந்த கோழிங்களை விற்கிறதுக்கான காரணம் என்ன, அதை பத்தி சொல்லுங்க.
என்ன peruvidai kozhi பார்த்தோம்னா சேவல் 3.5 கிலோ 4 கிலோ பக்கம் வளரணும், விடை 2-2.5 கிலோ பக்கம் வளரணும். இந்த சிறுவிடை கோழினா ஒவ்வொரு சேவல் பார்த்தோம்னா 1.5 கிலோ வரும், விடை 1 கிலோ வளரணும். என்ன peruvidai கோழினா ஒரு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சேவல் வைக்கணும். விடை பார்த்தோன்னா ஒரு 15 முட்டை 18 முட்டை வைக்கணும். அது 10 குஞ்சு பேருக்கும் குஞ்சு கம்மியாக காப்பாற்றணும். ஆனால் வந்து பார்த்தோன்னா குஞ்சு காப்பாற்றணும் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப தரமாக இருக்கணும். சிறுவிடைன்றது வச்சு 18 முட்டையும் 18 குஞ்சு பறிக்கணும். அது அதிகமாக குஞ்சு நிறைய காப்பாற்றணும். ஆனால் சென்னை சைடு, வேலூர், அந்த ஆற்காடு அந்த சைடில் வந்து நல்ல மூவ்மெண்ட் இருக்கணும். அவங்க வந்து அதிகமாக குஞ்சு உற்பத்தி பண்ணி வச்சுக்கிறனால கொஞ்சம் வந்து நல்லா மூவ்மெண்ட் இருக்கணும். நான் இப்போ நீங்கள் பார்த்து கோழி வந்து 3 மாதம் கோழினா மேக்ஸிமம் வந்து ஃபார்மில் வந்து இப்போ தான் இவ்வளோ வெயிட் 2 கிலோ வெயிட் இருக்கணும். 2 2.25 கிலோ வெயிட் இருக்கணும். இன்னும் 2 மாதம் சொன்னீங்கன்னா ஒரு 3.5 கிலோ பக்கம் இந்த வெயிட் வந்துடணும். வேற வந்து ஒரு 2.5 கிலோ பக்கம் வந்து முட்டைக்கு வந்துடும்.
இப்போ இந்த ஸ்டேஜ்ல கோழிங்க இருக்கு இல்லைன்னா இதை நம்ம இப்பயே விற்பனை பண்ணலாமா, இல்லை இன்னும் வளர்த்த பிறகு விற்பனை பண்ணலாமா, எப்படி?
ஏன்னா இன்னும் வளர்த்து இருப்போம்னா இன்னும் நிறைய வந்து இது நிறைய இன்கம் கிடைக்கணும், நிறைய லாபம் கிடைக்கணும். இப்போ வித்தோம்னா 2 2 கிலோ தான் இருக்கும். இன்னும் 3 கிலோ வரும்போது இன்னொரு கிலோ நானும் சேர்ந்து கிடைக்கணும். இன்னும் நானும் லாபம் கிடைக்கணும்.
ஓகேண்ணா, இப்போ புதுசா பண்ண வைக்கணும் அப்படின்னு ஆர்வத்தில் இருக்காங்களே, அவங்களுக்கு நீங்க எந்த மாதிரிலாம் சப்போர்ட் பண்ணுவீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் புதுசாக நாடுகள் வளர்க்குறவங்க வந்து நிறைய பேர் வந்து அனுபவம் இல்லாமல் வந்துட்டு இருக்காங்கண்ணா. அப்படி அனுபவம் இல்லாதவங்களை என்ன பண்ணோம், அவங்க எங்கள் ஃபார்முக்கு வர வச்சிருவோம், எங்கள் லொக்கேஷன் வர வச்சிருவோம். வர வச்சு நாங்கள் கோழி எப்படி வளர்க்குறோம், எப்படி மெடிசன் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து சொல்லுவோம். நான் இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவோம்ண்ணா. அவங்க வரவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதிகமாக கொஞ்சம் 1000 கோழி வேணும், 2000 கோழி கேட்டு வருவாங்கண்ணா. அப்போ அவங்க கிட்ட என்ன பண்ணுவோம், சரிண்ணா உங்கள் இடம் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இடத்துக்கு அதை அவங்க இடத்துக்கு கோழி கொண்டு பார்ப்போண்ணா. அவங்க சின்ன பண்ணை வச்சிருந்த ஒரு 1000 கோழி 500 கோழி வளர்க்குறேன், 100 கோழி விளையாடுற இடத்துல 500 கோழி வளர்க்கணும்னு சொல்லி கேட்பாங்கண்ணா. அப்படி கேட்கும்போது 500 கோழி வளராதுண்ணா. அந்த இடத்துக்கு 100 கோழி 100 கோழி மட்டும் தான் வளரும். ஏன்னா அதுக்கு குறிப்பிட்ட இடம் தான் வேணும்ண்ணா. அவங்க 100 கோழி எடுத்து 500 கோழி வளரும் போது வளர்க்க மாட்டாங்க. ஆனால் அந்த 500 கோழி வளர்க்க முடியாதுண்ணா. அதுக்கு வந்து ஐடியா கொடுப்பேன் அவங்களுக்கு, இது மாதிரி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க சஜஷன் தகுந்த மாதிரி கோழி கொஞ்சம் கொஞ்சம் இறக்கிட்டு வருவோம். நெக்ஸ்ட் டைம் ஏதாவது கொஞ்சம் பெருசாக பண்ணி கொஞ்சம் பெரிய ஃபார்ம் பண்ணி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வருவோம். நான் அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு கோழி வளர்க்கும் போது எதனா ப்ராப்ளம் வந்தால், அதாவது பார்த்தீங்கன்னா மெடிசன் ஒரு சளி வந்தாவோ இல்லை வெள்ளை கழிச்சு வந்தாவோ இல்லை ரத்த கழிச்சு வந்தாவோ சொல்லிட்டு அவங்க உடனே வந்து எப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணி சொல்லிட்டு வருவோம். அவங்க அந்த டைமுக்கு கரெக்டாக எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணாங்கன்னா, அதாவது எங்களால் இங்கேருந்து போக முடியலனா கூட எங்கேருந்து வீடியோ கால் மூலியமாக நம்ம மருந்து சொல்லுவோம். அந்த மருந்து இங்கேருந்து அமுச்சு விட்ருவோம், கொரியர் பண்ணி விட்ருவோம். அந்த மருந்து கோழிங்களுக்கு வேக்சின் பண்ணாங்கன்னா கோழி ரெடியாயிரணும். அப்படி இல்லை நாங்களே போய் பார்க்குற மாதிரி இருந்தோம்னா பர்டிகுலர் நாங்களும் போய் அந்த இடத்துல விசிட் பண்ணி பார்ப்போம். கோழி அதிகமாக இருந்தால் நாங்கள் போய் பார்ப்போங்கண்ணா. பார்த்துட்டு அங்கே என்ன ப்ராப்ளம் இருக்கோ அந்த ப்ராப்ளம் தகுந்த மாதிரி நம்ம மெடிசன் என்ன மருந்து நாங்கள் சொல்லுவோம்ண்ணா. சொல்லி ஐடியா கொடுத்துட்டு வருவோம்ண்ணா. ஏன்னா இந்த கோழி மட்டும் இல்லாமல்னா இந்த கிராம்பர் கோழி வந்து ஒரு 10 வருஷமா அப்பா வளர்த்துட்டு இருக்காங்கண்ணா. 10 வருஷமா இந்த பழைய கஸ்டமர் நம்ம கஸ்டமர்ல வந்து கோழி கேட்டுட்டு இருக்காங்கன்னா அவங்க கோழி வளர்த்து கொடுத்துட்டு இருக்கோம். இல்லை நம்மளுக்கு கிராம்பர் கோழி கேட்குறவங்களுக்கும் இந்த கோழி வளர்த்து கொடுப்போங்கண்ணா.
இப்போ அந்த கிராமப்பிரியான்ற ரகம் வந்து எப்படிப்பட்ட ரகம், அது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அந்த கோழிங்க?
அண்ணா முட்டைக்கு யூஸ் பண்ணலாம்ண்ணா, கறிக்கு யூஸ் பண்ணலாம்ண்ணா.
ரெண்டுத்துக்குமே
ஆமாம், ரெண்டுக்கு யூஸ் பண்ணலாம். முட்டை பார்த்தோம்னா நம்ம நாட்டுக்கு முட்டை மாதிரி வச்சுட்டு இருக்கணும். வருஷமா ஒரு 270 முட்டை 250 முட்டை பக்கம் விட்டுட்டு இருக்கணும். முட்டை கோழி கொஞ்சம் குயிக்க வளர்ந்துக்குதுண்ணா. வேடை வந்து ஒரு 4 மாதம் வந்து முட்டைக்கு வந்துருதுன்னா, சேவல் ஒரு 4 மாதம் 5 மாதம் விட்டுனா ஒரு 5 கிலோ வெயிட் பக்கம் வளர்ந்துக்குதுன்னா.
அது எவ்வளோ கிலோ எடுப்பாங்கண்ணா?
நான் கிலோ 200 எடுப்பாங்கண்ணா. நம்ம இந்த போண்டா கோழி மாதிரி இருக்குண்ணா. அது வெயிட்டு கிட்டத்தட்ட பார்த்தோன்னா 4.5 கிலோ 1 5 கிலோ கூட வந்துடும்ண்ணா. அப்போ கிலோ 200 போடும்போது வந்து 5 கிலோ 1000 ரூபா வந்துருதுண்ணா. அந்த ரேஞ்சு அது கொடுத்துக்கிறாங்கண்ணா.
ஓகேண்ணா, இப்போ நம்ம இந்த கோழியை வளர்த்துறோம், அதோட விற்பனை வாய்ப்புல எப்படி இருக்கும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஆனால் ஏரியா தகுந்த மாதிரி கொஞ்சம் விற்பனை இருக்கணும். அவங்க இப்போ பெருவிடை கோழி குஞ்சு வளர்க்குறாங்களே, கிலோ 400 ரூபானாலும் ஒரு கோழி 3 கிலோ 3.5 கிலோ சால் வளரும் போது கிலோ 400 1500 வந்து ஒரு இன்கம் கிடைக்கணும். அவங்க வாங்கிட்டு போகிறது ஒரு 4 மாதம் வளர்த்தாங்க ஒரு நல்ல இன்கம் கிடைக்கும் அவங்களுக்கு வளர்த்து விற்றாங்கன்னா. சிறுவிடை கோழி பார்த்தீங்கன்னா 1 கிலோ 1.5 கிலோ தான் வளரணும். அதுவும் 400 600 400 போடும்போது அது ஒரு குறிப்பிட்ட லாபம் கிடைக்கணும். சிறுவிடை வந்து நிறைய குஞ்சு காப்பாற்றுங்கண்ணா. அவங்க குஞ்சு காப்பாற்றும் போது குஞ்சு சேல் பண்ணும்போது அவங்க நல்ல ஒரு இன்கம் வரும்ண்ணா.
மாசம் எவ்வளவு கோழி குஞ்சு வளர்த்து விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
நான் ஒரு மாதம் வந்து ஒரு 7000 குஞ்சு பக்கம் இறக்கிட்டு இருக்கணும். இப்போ இந்த மாதம் 7000 குஞ்சு இறக்கணும்னா அடுத்த மாதம் அந்த 7000 குஞ்சு வரதுக்குள்ள இது கொஞ்சம் வளர்ந்துக்கணும். அது 7000 குஞ்சு சேல் பண்ணுறதுக்குள்ள அந்த கொஞ்சம் அடுத்த பேட்ச் வந்து வந்துருக்கணும். பேட்ச் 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 வந்துட்டே இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 5 குஞ்சு வேணும்னா கூட வந்து எடுத்துக்கலாம்னா 5000 குஞ்சு வேணும்னா கொடுத்துட்டு இருக்கணும்.
நான் ஓகேண்ணா. இப்போ இந்த கோழி குஞ்சு என்னென்ன ரேட்டு கொடுத்துன்னு இருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஆனால் கோழிக்கு வந்து 2 வெரைட்டி இருக்கணும். சிறுவடை ஒரு ரேட்டு, சிறுவடை ஒரு ரேட்டுனா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டேஸ் வருஷம் ரேட்டு கொடுப்பாங்கண்ணா. 30 நாள் குஞ்சு ஒரு ரேட்டு, 40 நாள் குஞ்சு ஒரு ரேட்டு. நான் இன்னைக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா அதை 30 நாள் குஞ்சு இன்னைக்கு ரேட்னா 90 ரேட் கொடுத்துட்ருக்கோம் சிறுவடை. 40 நாள் குஞ்சு 100 ரூபாண்ணா, 60 நாள் குஞ்சு 120 ரூபாண்ணா இன்னைக்கு ரேட்னா சிறுவடை ரேட்டு. இந்த பெரிய ரேட் வந்து இன்னைக்கு ரேட்டு 100 ரூபாண்ணா. அது இப்போ 30 நாள் குஞ்சு 100 ரூபா, 40 நாள் குஞ்சு 120 ரூபா, 60 நாள் குஞ்சு 140 ரேட் போட்டு டெலிவரி கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
சரி, ஓகேண்ணா. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்கன்னா அதில் பார்க்குறவங்க கோழி குஞ்சு வாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். அப்போ அவங்க வந்து உங்ககிட்ட நேரில் வந்து வாங்குற மாதிரி நீங்கள் டெலிவரி பண்ணுவீங்களா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
நான் வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 200 குஞ்சு மேலே 300 குஞ்சு சொன்னாங்கன்னா நாங்கள் டூ வீலர் இருக்குது எங்ககிட்ட, நான் டூ வீலருக்கும் டெலிவரி கொடுத்துருவோண்ணா. இல்லை எனக்கு 1000 குஞ்சு வேணும், ஒரு 1500 குஞ்சு வேணும்னா எங்கிட்ட வந்து பிக்கப் வேண்டி இருக்குது. அதனால் அவங்க வீட்டுக்கே போயிட்டு வந்து நான் வந்து டெலிவரி கொடுத்துருவோண்ணா. அதாவது அவங்க சொல்கிற இடத்துக்கு அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்து எவ்வளோ கோழி கேட்டால் கொஞ்சம் கொடுத்துருவோண்ணா.
சரி, ஓகேண்ணா. இப்போ இந்த கோழி குஞ்சு நீங்கள் எந்தெந்த ஊருக்குலாம் நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஆனால் டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்கோண்ணா. அது பிரச்சனை கிடையாதுண்ணா. அதர் ஸ்டேட் வந்து கர்நாடகா கொடுத்துட்ருக்கோம், ஆந்திரா கொடுத்துட்ருக்கோம், கேரளா கொடுத்துட்ருக்கோம். அந்த ஸ்டேட்டில் கொடுக்கும்போதுனா டெலிவரி வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட் செலவு அதிகமாகுதுண்ணா. அந்த டிரான்ஸ்போர்ட் செலவு மட்டும் அவங்க கொஞ்சம் பாதி ஏற்றுக்கிற மாதிரி இருக்கணும். மற்றபடி கொஞ்சம் ஃப்ரீ டெலிவரி வீட்டுக்கு கொடுத்துட்டு வந்துருவோண்ணா.
ஓகே, இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் கோழி குஞ்சு வேணும் அப்படின்னா அவருடைய நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அவர் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ கோழி குஞ்சு வேணுமோ அதை போய் நேரில் பார்த்து வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். இல்லை டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா அப்படின்னாலும் ஆல் ஓவர் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் ஒரு 200 கோழி குஞ்சுக்கு மேலே வாங்கினா ஃப்ரீயாக உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் கால் பண்ணி மற்ற விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறேங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.